மப்பேடு பைபாஸ் சாலையில் நான்கு கார்னர் புதிய நிறுவனத்தை ஏ எம் விக்ரமராஜா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பெருங்களத்தூர் அடுத்த மப்பேடு பைபாஸ் சாலை சாய்பாபா கோவில் அருகே மப்பேடு திருவஞ்சேரி வட்டார வியாபாரிகள் சங்கத்தின் கூடுதல் செயலாளர் எஸ் என் ரமேஷ் பாபுவின் மப்பேடு நான்கு கார்னர் என்ற புதிய நிறுவனத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பெருங்களத்தூர் பேருந்து நிலையம் அருகே வருகை தந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் ஏ எம் விக்ரமராஜா செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மப்பேட்டில் உள்ள மப்பேடு நான்கு கார்னர் நிறுவனத்தை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் ஏ எம் விக்ரமராஜா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து எஸ் என் ரமேஷ் பாபுவின் குடும்பத்தினர் தலைவர் ஏ எம் விக்ரமராஜா மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் குத்து விளக்கு ஏற்றி வைத்தனர். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் நிர்வாகிகளுக்கு மப்பேடு நான்கு கார்னர் நிறுவனத்தின் உரிமையாளர் எஸ் என் ரமேஷ் பாபு அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.
உங்க அம்மா கூட, உங்க அம்மா கூட, உங்க அம்மா கூட, அப்பா கூட. ரைட், ஓகே, ரைட், வாங்க.
நம்மள ஒத்துமையா தானே ஒரு கூட்டம். கரெக்டு தானே?